வணக்கம் நண்பர்களை, திரு லட்சுமி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம திரு வந்து எஃப்எம்ல வந்து ஃபோனை போட்டு வந்து மெசேஜ் கொடுக்குறாங்க. நம்ம லட்சுமி கண்டிப்பாக கேட்டுட்டு இருப்பா, இந்த போன பாட்டை கேட்டது அவ தான், அதனால கண்டிப்பாக இந்த மெசேஜ் அவளை போய் சேரும் அப்படின்னு வந்து நம்பிக்கையில் இந்த பாருங்க, இதுக்கு முன்னாடி கால் பேசினவங்க என்னோட மனைவி தான். நாங்கள் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிஞ்சு இருக்கிறோம், நாங்கள் ஒன்று சேருவோம் ஆசைப்படுறேன். அதுக்காக வந்து எப்படியாவது நேற்று ஒரு மாலில் அவங்கள பார்த்தேன், அந்த மாலுக்கு மறுபடியும் இன்னைக்கு வர சொல்லுங்கள், நான் அவங்கள சந்திக்கணும் அப்படின்னு வந்து மெசேஜை வந்து சொல்ல சொல்கிறாங்க. அதே மாதிரி சொல்லிடுறாங்க. அதோட பார்த்தோன்னா இந்த சைடு லட்சுமி வந்து கேட்டுட்டு என் என்னை வந்து என் மேலே இவ்வளோ பாசம் இருக்குன்னா கண்டிப்பாக அவங்க என்ன நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து அவங்க வாழ்க்கையே வந்து எனக்காக பணையம் வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமி வந்து துடிக்கிறாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் கட்டி போகிற உங்கள் காதலியோட சந்தோஷமாக இருக்கணும், அதனால நான் நிச்சயமாக உங்களை வந்து பார்க்க போகிறது இல்லை, உங்களுக்கு நான் தொந்தரவு கொடுக்க போகிறதும் இல்லை அப்படின்னு ஒரு முடிவை எடுத்து தூக்கி வாரி போட வைக்கிறாங்க. நம்ம திரு வந்து எதிர்பார்த்து காத்து இருக்காங்க அந்த மாலில். ஆனால் நம்ம லட்சுமி வந்து வரலை, என்னையே இப்போவோ ஏமாத்திட்டா, அவ என் நலனுக்காக அவள் அவளை பற்றி சிந்திக்கலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல மிரண்டு சோகத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் அங்கே லட்சுமியை இருக்கிறாங்க. லட்சுமியை பார்த்து அப்படியே வந்து என்ன இவ என்ன வீடு தேடி வந்துட்டாளா அப்படின்னு வந்து யோசிக்க நேரம் தான் நம்ம திரு என்ன பார்க்குற, இதுதான் மகா, நான் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன் உங்கள் வீட்டுக்கு, உங்கள் அம்மாவை கவனிக்க கேட்டால இவ தான் நீ பிளட்டு கொடுத்தவ, உனக்கு தெரியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு வந்து கேட்டு அப்படியே அரண்டு போகிறாங்க. என்ன நான் தேடி போன என்னோட மனைவியை திவ்யாவே வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கா, இவ எதையும் இந்த லட்சுமி திவ்யா கிட்ட உளறி வச்சிட போறா அப்படின்னு வந்து ஒரு கணம் பயமாக இருந்தாலும் நம்ம திரு வந்து thanks திவி திவ்யா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுக்குடா thanks, நான் தான் உனக்கு வந்து thanks சொல்லணும், நான் எங்கே தான் கொண்டு ஒரு சேஃபான இடத்துல லட்சுமியை விடணும்னு நினைச்சேன், நீ வந்து உன் வீட்டிலே வந்து அடைக்கலம் கொடுத்துட்ட, இதை விட வேற என்ன உதவி வேணும் லட்சுமி, இங்கே திரு ஒன்றை நல்லா பார்த்துக்கிடுவான், நான் போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இருந்து நம்ம திவ்யாவை வந்து கிளம்ப கிளம்புறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம லட்சுமி வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. யார் கண்ணில் நான் படக்கூடாதுன்னு நினச்சனோ அவங்க வீட்டுக்கே நான் வந்துட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து முழிக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டுனா தன்னோட மனைவி தான் இப்போ பாட்டு கேட்டுட்டா கேட்டுட்டு இருக்கா. ஏன்னா அவரோட கணவர் பெயர் திருக்குமரன் அப்படின்னு தான் என்னோட பேரை சொன்னால், அவள் பேர் லட்சுமி. அப்போனா இது உறுதியாக சொல்வேன், இது லட்சுமி தான். அப்படி இருக்க நேரம் கண்டிப்பாக நான் வந்து இந்த மெசேஜை வந்து இந்த எஃப்எம்முக்கு வந்து கால் பண்ணி சொன்னால் அவங்க வந்து ஷேர் பண்ணிடுவாங்க. அப்போ வந்து லட்சுமியும் கேட்டுட்டு இருப்பா, எப்படியாவது அவளை நான் சந்திக்கணும், அவளை ஒரு சேஃபான இடத்துல நான் தங்க வைக்க ரெடி பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து திரு வந்து நினச்சிக்கிட்டு எஃப்எம்முக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இந்த பாருங்க, இதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு பேசினாங்கல்ல, அது வந்து பாட்டு கேட்டவங்க, அது என்னோட மனைவி தான், நான் அவங்க கணவர் திருக்குமரன் தான் பேசினேன். எனக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் நாங்கள் பிரிஞ்சிருக்கோம், நாங்கள் மறுபடியும் ஒன்று சேர நினைக்கிறோம், அதனால அவங்கள அந்த மாலுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு வந்து அந்த தகவலை வந்து எஃப்எம்ல சொல்லி எஃப்எம்ல வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. இதை லட்சுமி எங்கே இருந்தாலும் கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக அவங்க கணவரோ கணவரோட போய் சேர்ந்து நல்லபடியாக வாழட்டும் அப்படின்னு வாழ்த்துக்கள் லட்சுமி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு அப்படியே கண்ணீர் மல்க நிற்கிறாங்க. என்னோட கணவர் வந்து என்னை எப்படியாவது சந்தித்து அவர் ஒரு ச பாதுகாப்பான இடத்துல வந்து வைக்கணும், என்னோட வாழ்க்கையும் முக்கியம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அவருக்கு தோணுது. ஆனால் என்னால் அவருக்கு குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது. ஏன்னா என்ன ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் என் கழுத்தில் தாலி கட்டினாரு. அவர் ஏற்கனவே ஒரு பொண்ணோட கல்யாணத்துக்கு முடிவாகியிருக்காரு. அதுவும் இல்லாமல் அவர் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை காதலிக்கவும் செய்திருக்காரு. அப்படி இருக்க நேரம் அவங்க வாழ்க்கையில் நம்ம போய் வந்து இடைஞ்சல் பண்ணது சரிப்படாத விஷயம் அப்படின்னு வந்து ஒரு இந்த முடிவை நான் அவருக்கு நலனுக்காக எடுத்து தான் செய்யணும், அவரை நான் சந்திக்க போகிறது இல்லை அப்படின்னு வந்து இந்த சைடு வந்து முடிவெடுத்துட்டாங்க நம்ம லட்சுமி. அதே கணம் பார்த்தோம்னா நம்ம திவ்யா வந்து நாளைக்கு திருவுவை வந்து கண்டிப்பாக வந்து அவங்க அம்மாவை கவனிக்கிறதுக்கு நம்ம லட்சுமியை வந்து கொண்டு விடணும் அவங்க வீட்டில் அப்படின்னு வந்து லட்சுமியையும் தயார்படுத்திட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ஷாப்பிங் மாலில் திரு போய் வந்து காவல் இருக்காங்க. என்னோட லட்சுமி இன்னைக்கு வந்துடுவா, அவளை ஒரு நல்ல பாதுகாப்பான இடத்துல விட்டாதான் எனக்கு வந்து நிம்மதியாக இருக்க முடியும், இல்லாச்சுன்னா அவளுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு நம்ம பதறி போய் இருப்போம். அதனால் கண்டிப்பாக அவளை ஒரு சேஃபான இடத்துல நான் கொண்டு விடணும் அப்படின்னு வந்து நான் என்ன பண்ணேன், அவள் கழுத்தில் தாலியை கட்டிட்டோம், ஆனால் அவளை மனைவியாட்டம் ஏற்றுக்க முடியாத நிலைமையில நான் இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல திரு வந்து நினைக்கிறாங்க. அவள் வருவா லட்சுமி, இன்னைக்கு கண்டிப்பாக அவள்கிட்ட பேசி ஒரு இடத்துல அவளை செட் பண்ணிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம திரு வந்து நினச்சி காவல் இருக்காங்க. இங்கே லட்சுமி வரப்போகிறது இது மாதிரி இல்லை, லட்சுமி வந்து நான் போகலை, ஆனால் திவ்யாக்கா சொன்ன மாதிரி ஒருத்தங்க அவங்க நம்ம திவ்யாக்காக மாமியார் வீட்டில் அவங்கள கவனிக்க ஆள் தேவை, கண்டிப்பாக நான் அங்கே போய் நல்லபடியாக அவங்கள பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து எல்லா லக்கேஜையும் பேக் பண்ணிட்டு இருக்க நேரம் நம்ம திவ்யா வந்து கூப்பிடாங்க, லட்சுமி ரெடியாக போகலாமா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சரி போகலாம் அப்படின்னு வந்து பேக்கேஜ் எடுத்து போ கிளம்புறாங்க. அப்பாடா இன்னையோடி பிடிச்ச தொந்தரவு ஒளிஞ்சி காஞ்சனா அப்படின்னு வந்து காஞ்சனா அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுறாங்க. லட்சுமி இன்னையோடி போயிடுவா, என் பொண்ணை பிடிச்ச கரகம் ஒளிஞ்சிப்பா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் எங்கே இப்போ இவளை கொண்டு விட போற அப்படின்னு வந்து நம்ம லட்சுமியை கொண்டு விட போகிற இடத்த நம்ம காஞ்சனா வந்து திவ்யாட்ட கேட்குறாங்க. அம்மா அது உங்களுக்கு என்ன வேலை, நான் எதையோ ஒன்று பண்ணி எங்கேயோ கொண்டு விட்றேன், அதை நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற எங்கே என்னோட மாமியார் வீட்டுக்கு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம திவ்யா சொல்ல நேரம், என்னது உன் மாமியார் வீட்டுக்கா, அதுக்கு எதுக்கு இவளையும் கொண்டு விட்ற அப்படின்னு வந்து கேட்க நேரம், அவங்க அம்மாவை கவனிக்க ஒரு ஆள் தேவைன்னு சொன்னாங்க, அதுக்காக தாம்மா அங்கே கொண்டு விட்றேன், திரு வந்து இவளை நல்லா பார்த்துக்கிடுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவள் என்னட்ட சொன்னா எங்கள் அம்மாவை இவன் நல்லா பார்த்துக்கிடணும் அப்படின்னு வந்து சொன்னால் நான் சரின்னு சொல்லியிருக்கேன், அப்போ வந்து இவளுக்கு எந்த பிரச்சனையும் அங்கே போனால் இருக்காது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. எடி உன் வாழ்க்கையில் இவளால் வந்து பிரச்சனை வரப்போகு அப்படின்னு வந்து நான் தெரிஞ்சுதான் சொல்லிட்டு இருக்கேன், நீ மறுபடியும் அங்கே கொண்டு விட்டுறியா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சரி நீ அங்கே கொண்டு விடு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம காஞ்சனா இங்கே ஒரு ஸ்கெட்சை போடுறாங்க. கவிதாளுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த பாரு என் பொண்ணு திவ்யா அவள் ஒருத்தியை கூட்டிகிட்டு வந்து வருவா, அவளால் அவள் வாழ்க்கையில் பிரச்சனை வரப்போகுது, அது தெரியாமல் இது வந்து கூட்டிகிட்டு வாரா, ஆனால் நீ வந்து ஒன்று பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் ஒரு விஷயம், அந்த எப்படியாவது ஏதாவது ஒரு பழியை திருட்டு பழி அவளை போட்டு அந்த லட்சுமியை அந்த வீட்டில இருந்து துரத்தணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்பிகால கவனிக்க தானே அவள் வ திரு வந்து வர சொல்லியிருக்கா, நான் வந்து விடுவேனா, அம்பிகா எனக்கு விரோதி, அவளை வந்து பழி வாங்கணும்னு தான் நான் நினைக்கிறேன், அப்படி இருக்க நேரம் நான் இந்த வந்து அவளை இருக்க விட மாட்டேன், நானே விரட்டிடுவேன், அவளை எனக்கும் எதிரி தான் அப்படின்னு வந்து காஞ்சனா கிட்ட நம்ம கவிதாவும் சொல்லுறாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம லட்சுமியை சந்திக்க முடியாத கவலையில் நம்ம திரு வந்து அப்படியே வீட்டுக்கு வராங்க சோகத்தோட. வாங்க இங்கே வந்து பார்த்தா பயங்கர ஷாக்கு. நம்ம திவ்யா லட்சுமியை கூட்டிகிட்டு நம்ம திரு வீட்டுக்கே வந்திருக்காங்க. என்ன என் கணவர் ம மணவாளன் இங்கே எப்படி அப்படின்னு வந்து நம்ம லட்சுமி அதிர்ச்சியில் நிற்கிற நேரம், என்ன பார்க்குற திரு, நான் தான் சொன்னேன் உங்கள் அம்மாவை கவனிக்கிறதுக்கு நான் மகாவை கூட்டிகிட்டு வரேன், நீ நான் வந்திருக்கல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மகாவை காட்டுறாங்க. நீ நல்ல இந்த பிளட்டு கொடுத்தது இந்த பொண்ணுக்கு தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. நம்ம திரு நம்ம யாரை தேடி நம்ம வந்து அலைஞ்சோமோ ஆனால் அவங்க நம்ம வீட்டில் இருக்காங்களே, இது பயங்கர ஷாக்கு. Thanks Divya அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுக்கு thanks? நான் தான் thanks சொல்லணும். இந்த லட்சுமியை பாதுகாப்பாக விடுறதுக்கு ஒரு இடம் இல்லாமல் இருந்தேன், நீ வந்து உன் வீட்டிலே வந்து விடலாம், உங்கள் அம்மாவை கவனிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை அப்படின்னு வந்து எனக்கு அந்த இடத்துல கூறி நீ தான் வந்து எனக்கு நன்றியை வந்து நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும், ஏன்னா எனக்கு அவ்வளோ பெரிய உதவியை நீ தான் செய்து தந்திருக்க, எனக்கு லட்சுமியை பாதுகாப்பான உட ஒரு இடம் இல்லைன்னு நினச்சேன், இப்போ எனக்கு அந்த கவலை கொஞ்சளவும் இல்லை, நீ வந்து நல்லபடியாக லட்சுமியை பார்த்துக்கிடுவ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா அப்போது என்னோட மணவாளன் தான் திவ்யாக்காவை கல்யாணம் பண்ண போகிறவரா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தெரிஞ்சு அப்படியே வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. லட்சுமி என்னால் இவங்க வாழ்க்கையில் வந்து பிரச்சனை வரக்கூடாது, திவ்யாக்கா ரொம்ப நல்லவங்க, நீங்கள் கவலைப்படாதுங்க அப்படின்னு வந்து நம்ம திருவை பார்த்து நினைக்கிறாங்க, நான் கண்டிப்பாக உண்மையை அக்காட்ட சொல்ல மாட்டேன், நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆனது அப்படியே என்னோட போகட்டும், அந்த உண்மை யாருக்கும் வெளியே வராமல் நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல திவ்யாக்கா எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செய்திருக்காங்க, அப்படி இருக்க நேரம் திவ்யாக்கா நல்ல நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமி வந்து நினைக்கிறாங்க. நம்ம திரு தி வந்து லட்சுமியை பார்த்து அப்படியே வந்து அதிர்ச்சியில் வந்து நிற்கிறாங்கங்க.